இப்போ நம்ம எங்க இருக்குன்னா கேரளாவில் தமிழ்நாடு பார்டர்ல இருந்து 3 கிலோமீட்டர்ல ஃபார்ம் லேண்டு விற்பனை கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். வாங்க பார்க்கலாம்.
காம்பவுண்ட் வசதி கொடுத்துருக்காங்க. அதுவும் கமர்ஷியல் ரோட்டு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்க போடுன்னு நினைச்சீங்கன்னாக்கா வடக்கு மேற்கு கார்னரு, அப்புறம் வடக்கு கிழக்கு கார்னரு, மொத்தமே 5 ஏக்கராவில் 20 சைட்டு மட்டும்தான் போட்டிருக்காங்க. அதுலேயும் முதல்ல வந்து புக் பண்ணுறவங்களுக்கு ஆஃபர் வேற கொடுத்துருக்காங்க. அப்புறம் என்னங்க, கேரளா பார்டரில் அந்த ஹைவே ரோட்டு மேலே ஒரு சென்டின் விலை 2 லட்சம் போயிட்டு இருக்குதுங்க. அதுவே நம்ம கொஞ்சம் உள்ள வந்தீங்கன்னாக்கா மினிமம் ஒரு சென்ட் 1,10,000 ரூபா. அதுவும் கமர்ஷியல் எடுத்தீங்கன்னாக்கா செம்ம ஆஃபருங்க. சுற்றியும் ரோடு வசதி, காம்பவுண்ட் வசதி, EB line.
இப்போ வந்து இது வந்து ஃபார்ம் சைட் வந்து 25 சென்ட் மொத்தம் கொடுத்துருக்கோம்.
சரி.
கார்னர் சைட்டு கமர்ஷியலும் கொடுத்துருக்கோம்.
ஓ.
வடக்கையும் மேற்கையும் கார்னர்.
ஆ.
சூப்பரான ஒரு ஃபார்ம் சென்ட். சுத்தி உங்களுக்கு வந்து மரத்தோட கண்ணோட கொடுத்துருக்கோம்.
சரி, ஓகே. மரம்
உடனே நீங்க கரையம் பண்ணாக்க நம்ம வந்து அதிரடி ஆஃபராகவும் கொடுக்குறோம்.
என்ன விலை?
ஒரு சென்டின் விலை வந்து பாத்தீங்கன்னா 1,60,000 ரூபாய் கமர்ஷியல்.
ஒரு சென்ட் கம்மி சார். ஆ.
உள்ள கொஞ்சம் தள்ளி எடுத்தீங்கன்னாக்கா 1,20,000 ரூபாய்.
ஆ. சரி.
சைட் லான்ச்சிங் பண்றதுக்கு முன்னாடி நீங்க புக் பண்றதுக்கு வந்திருக்கிறீங்க.
ஆமாம்.
வாழ்த்துக்கள்.
Thank you.
ஒரு சைட்டு 25 சென்டா பிரிச்சிருக்கிறோம். அதுவும் கம்மியான விலையில கொடுக்குறோம். நம்ம பேஜியை ஃபாலோ பண்ணீங்க, உடனே கால் பண்ணி புக் பண்ணீங்க. நன்றி, வணக்கம்.
I am the danger.